Hi friends, welcome back to En Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரட் வச்சு செய்யக்கூடிய ஐந்து விதமான ரெசிபிஸ் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி. இது ஸ்நாக்ஸாக தான் சாப்பிட முடியும். அதுக்காக மூணு டேபிள் ஸ்பூன் சுகரில் மூணு ஏலக்காய் சேர்க்குறேன். ஏலக்காய் வந்து இடித்து அப்புறமா உடச்சி சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து சுகர் சிரப் ரெடி ஆகட்டும். ப்ரெட்டை வந்து இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓரத்தெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இந்த ஓரம் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரெட் க்ரம்ஸ் க செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணுவேன், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓரத்தெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா ப்ரெட்டை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. சுகர் சிரப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாகு எதுவுமே க வர வேண்டாம். நல்லா கரைஞ்சி ஒரு கொதி கொதிச்சா போதும், ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம், சட்டுன்னு முடிஞ்சிடும். சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ இதை ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கலன்னா ஏலக்காய் கம்மி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஏலக்காய் சேர்க்க வேண்டாம். இன்னொரு பாத்திரத்தில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ப்ரெட்டை சேர்த்துக்கோங்க. இந்த கோல்டன் கலர் வந்துருச்சு பார்த்திங்களா, இதை உடனே எடுத்துடலாம். மொத்தமே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி மற்ற ப்ரெட் ஸ்லைசஸையும் நம்ம ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்புறமா தான் சேர்க்கணும், இல்லைன்னா உங்களுக்கு டக்குன்னு கரிஞ்சிரும். இப்போது அந்த ஸ்டிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இது நிறைய பேர் வேஸ்ட் பண்ணுவாங்க, ஆனால் இது வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சுகர் சிரப்பில் இது ஒன்று ஒன்றா டிப் பண்ணி எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது, ஜஸ்ட்டு டிப் பண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா அது எல்லாத்தையும் இழுத்துட்டு ரொம்ப சாஃப்டாயிரும்.
இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னா, நம்ம குலோப் ஜாமுன் எல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதோட டேஸ்ட்டோட ஒத்து போகும். உங்களுக்கு குலோப் ஜாமுன் ரொம்ப பிடிக்கும்னா இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான முறையில் அதே டேஸ்ட் நம்ம கொண்டு வர முடியும். நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் செஞ்சுட்டு ப்ரெட் பாக்கெட்டில் மிச்சம் கொஞ்சம் ப்ரெட் இருக்கும், அதை வச்சு கூட ஈவினிங் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது காரமான ஸ்நாக்ஸு ப்ரெட் பக்கோடா. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் மூணு ப்ரெட் ஸ்லைசஸ் எடுத்துருக்கிறேன். உங்களோட குடும்பத்துக்கு தேவையான அளவு நீங்கள் ப்ரெட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க தண்ணி எல்லாத்தையுமே. இதே மாதிரியே மற்ற ப்ரெட்டையும் நம்ம தண்ணியில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ இந்த ப்ரெட்டில் நம்ம தேவையான பக்கோடா செய்கிறதுக்கு தேவையான சேர்ப்போம் இல்லையா, அதே மாதிரி ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்குறேன். முட்டைக்கோஸ் வந்து கால் கப் போல் கட் பண்ணி சேர்க்குறேன். மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இது வேண்டாம்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். மல்லி இலை கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்குறேன். அப்புறமா பச்சை மிளகாய் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்க்குறேன். கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் நான் சேர்க்குறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெருங்காயத்தூள் வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக சோம்புத்தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த ப்ரெட்லேயே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், அதை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கூட மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயை வந்து அடுப்பில் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அதே மாதிரியே தான் இதுவும் போட்டோடனே சட்டுன்னு இதாயிரும். சின்னதாக எடுத்து சின்ன பால்ஸாக உருட்டிக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக போட்டால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. சின்ன சின்னதாக போடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொன்றையாக போட்டு எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா ப்ரெட்டுங்கிறதுனால இது வே ஆல்ரெடி வெந்தது தான், எதுவுமே வேகிறதுக்கு இல்லை. இந்த வெங்காயம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வேந்தால் போதும். நல்லா கோல்டன் கலர் வந்ததும் எடுத்துருங்க.
இப்போ இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நான் இது எல்லாத்தையும் எடுத்துடுறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். உங்க ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா கிறிஸ்பி ஆகும். இதே மாதிரி மற்ற ப்ரெட்டையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். சுவையான சூப்பரான பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே ஈஸியாக தயார் பண்ணக்கூடியது. உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் இதில் என்னென்ன சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு முட்டை நான் எடுக்கிறேன். அப்புறமா அரை கப் பால், ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்க்குறேன். உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணும்னா இன்னும் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு ஒரு பிஞ்ச் போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூனாலே கூட நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் அஞ்சு பிரெட் ஸ்லைசஸ் எடுத்துருக்கிறேன். அடுப்பில் வந்து தோசைக்கல் வச்சுக்கோங்க. நெய் சேர்க்குறேன், ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் நெய்யில் வந்து இது ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இந்த முட்டை மாவில் நல்லா இதை வந்து பரட்டி எடுத்துருங்க. ப்ரெட்டு வந்து நல்லா அதோட இது எல்லாத்தையும் கொஞ்சம் உறிஞ்சி எடுத்துக்கிடும். அதுக்கப்புறமா நம்ம தோசைக்கல்ல சேர்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்த இதையும் நம்ம இந்த முட்டையில் பரட்டி அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இது ஈவினிங் போல் ஸ்நாக்ஸாக சாப்பிடவும் நல்லாயிருக்கும், பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு சைடு ஃப்ரை ஆனதும் அடுத்த சைடு திருப்பி விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் முருகுனா தான் நல்லாயிருக்குங்க. அதாவது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகி வந்தால் இன்னும் கூட நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்மளுக்கு சுவையான ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். அடுத்த ரெசிபியை நம்ம பார்க்கலாம். அடுத்ததாகவும் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது மாதிரி தான் செய்ய போகிறோம். பீஸா, ப்ரெட் பீஸா செய்ய போகிறோம். அதுக்காக நான் கொஞ்சம் வெஜிடபிள் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா கேரட்டு, வெள்ளரிக்காய், கொடமிளகாய், நான் வந்து க்ரீன் கலர் அப்புறமா ரெட் கலர் கேப்சிகம் இது ரெண்டுமே கட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள் போதுமோ அதை கூட நீங்கள் போட்டு செஞ்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி மட்டும் கூட நீங்கள் போட்டு செய்யலாம். கேரட் இருந்ததுன்னா கேரட் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை எடுத்துகிட்டு இதிலே கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. பெப்பர் தூள் சேர்த்துட்டு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிளுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை விட இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணால் இன்னும் கூட நல்லாயிருக்கும் வெஜிடபிள்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது எப்படி கூட சாப்பிட்லாம், சலாடு மாதிரி. அடுத்ததாக ப்ரெட் எடுத்துக்கோங்க. ப்ரெட்டில் ஒரு சைடு கெச்சப் சேர்க்குறேன். அப்புறமா சில்லி சாஸ் அதையும் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பீஸா சாஸ் இருந்ததுன்னா பீஸா சாஸும் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் எடுத்து தேய்ச்சி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக அந்த வெஜிடபிள் வச்சுக்கோங்க. நல்லா சமப்படுத்தி வச்சுக்கோங்க. மொத்தமாக குவியலாக வைக்க வேண்டாம். இதுக்கு மேலே துருவின சீஸ் இல்லைன்னா மொசரலா சீஸ் இது எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சீஸ் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நிறையவே சேருங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். எவ்வளோ தூரம் சீஸ் சேர்க்குறோமோ அவ்வளோ தூரம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுங்க. காலையில் எழுந்திரிச்சி ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நான் லைட்டாக நெய் தடவிட்டு அதுக்கு மேலே இந்த பீஸா வைக்கிறேன், ப்ரெட் பீஸாவை. இது ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க இது ரெடி ஆகுறதுக்கு. ஏன்னா நம்ம அடுத்த சைடு திருப்பி போடாததில்ல, அதனால் இந்த சைடு வேகிறதுக்கு மட்டும் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வைக்கணும். இப்போ ஏழு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக மெல்ட்டாகி வந்திருக்குன்னு. அந்த வெஜிடபிள் எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கும் ஸ்டீம்லேயே. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் அந்த ப்ரெட்டு. உங்களுக்கு நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன். பிளேட்டில் வச்சுட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. இதுலேயே நீங்கள் கார்லிக் பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணனாலும் மிக்ஸ் பண்ணலாம். இந்த வெஜிடபிளில் நம்ம பெப்பர் சால்ட் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண இல்லையா, அப்போவே நீங்கள் கார்லிக் பவுட்ரு தேவைனாலும் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். தோசைக்கல்லில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். நீங்கள் நார்மல் தவாவில் கூட இது செய்யலாம். ரெண்டு மூணு கார்லிக் வந்து நல்லா இடித்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து சாஃப்ட் ஆகிறது வரைக்கும் நம்ம வதக்கணும். இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் நம்ம சீஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். இதுலேயே நான் வந்து ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிடுறேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க வெங்காயத்தோட. பாருங்கள், முட்டை இந்த மாதிரி ஆனதும் வெந்து இந்த மாதிரி உதிரி உதிரி ஆனதுக்கப்புறமா உப்பு சேருங்க. உப்பு சேர்த்துட்டு அப்புறமா பெப்பர் பவுடர் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உப்பு சேர்த்திங்கன்னா ஒரு இடத்துல உப்பு இருக்கும், ஒரு இடத்துல உப்பு இருக்காது. அதனால தான் முட்டை ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா உதிரி உதிரி ஆனதுக்கப்புறமா சேர்க்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நான் கால் கப் சீஸ் வச்சுருக்கிறேன், துருவி மொசரல்லா சீஸ் நான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். சீஸ் வந்து உங்களோட இஷ்டம்தான், நீங்கள் கம்மியாக சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் அடுப்பு ஆனில் இருக்க வேண்டாம். இந்த சூட்டிலே சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆயிரும் பாருங்கள். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மசாலாவும் அதிகம் கிடையாது. இப்போ ரெண்டு ப்ரெட் ஸ்லைசஸில் நான் ஒரு ஒரு சைடு மயோனைஸ் வைக்கிறேன். இன்னொரு ப்ரெட்டில் கெச்சப் சேர்த்துக்கோங்க, டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு நம்ம இப்போ வச்சுருக்கிற அந்த எக் சீஸ் மிக்சர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சிடலாம். எவ்வளோ சீஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி சமப்படுத்தி வச்சுட்டு இந்த ப்ரெட்டை தூக்கி மேலே மூடிடலாம். சாண்ட்விச் மாதிரி ரெடி ஆயிரும். தோசைக்கல் சூடு பண்ணிக்கோங்க. நான் இது வந்து பட்டர் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் போல் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் சாண்ட்விச் இதில் வச்சுருங்க.
ஒரு சைடு நல்லா வேகட்டும், அதுக்கப்புறமா அடுத்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். ரோஸ்ட் ஆகணும் இந்த மாதிரி. அடுத்த சைடுக்கும் நான் கொஞ்சமாக பட்டர் சேர்க்குறேன். நல்லா ரோஸ்ட் ஆனால் தான் உங்களுக்கு வந்து பிரட் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளே வந்து நல்லா முட்டை வந்து நல்லா நல்லா ஜூஸியாக நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்துடலாம். நான் வந்து காலையில் டிஃபன் கொடுத்து விட்றதுனால நான் ஃபாயில் பேப்பரில் வச்சு இதை எடுத்து வச்சு கொடுத்து விடுவேன். நீங்கள் சூடாக சாப்பிட்றதா இருந்தால் அப்போவே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி அடுத்த சாண்ட்விச்சும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்த்த ரெசிபிஸ் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.